மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டின் பிரசித்தி பெற்ற நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள இடம் ஒகேனக்கல் மிக சிறந்த சுற்றுலா தலமாக விளங்கி வருகிறது. தலைநகர் சென்னையில இருந்தும் தமிழ்நாடு முழுவதும் இருந்தும் அருகிலே இருக்கிற கர்நாடகா, ஆந்திரா போன்ற மாநிலங்களிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகிறார்கள். வருகிற நேரத்தில் போக்குவரத்து நெரிசல், சாலை விபத்துகள்லாம் ஏற்படுகின்ற காரணத்தால் இது சாலை விரிவாக்கம் செய்வது அவசியம் தேவை என்ற அடிப்படையில் அமைச்சர் அவர்களும் உணர்வார்கள். இதில் வனத்துறைக்கு சொந்தமான இடம் கூட கையகப்படுத்தப்படாமல் ஏற்கனவே இருக்கிற இடமே தேவையான அளவிற்கு இருக்கின்ற காரணத்தால், வளைவான சாலையாக இருக்கின்ற காரணத்தால் இதை சீர்படுவதற்கு, போக்குவரத்து நெரிசலையும் கட்டுப்படுத்துவதற்கு, விபத்தை தடுப்பதற்கு ஒகேனக்கல்லிலிருந்து பெண்ணாகரம், தருமபுரி வழியாக திருப்பத்தூர் சாலை வரை 4 வழி சாலையாக உயர்த்துவதற்கு அரசு ஆவண செய்ய வேண்டும் என்று நம்புகிறோம். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் எல்லா வகையிலும் நெடுஞ்சாலைகளை நிறைவேற்றி தருகிற மாண்பு அமைச்சர் அவர்கள் இந்த சாலையை 4 வழி சாலையாக அமைத்து தருவார்களா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அந்த சாலையிலே குறிப்பிட்ட இடங்களே 4 வழிச்சாலையாக அமைக்கப்பட்டிருக்கிற அந்த கருத்தையும் அவர்களிடத்தில் சொல்லியிருக்கிறேன். பொதுவாக வனத்துறையை பொறுத்தளவுக்கு அனுமதி என்று எந்த அடிப்படையில் இப்படி இருக்கிறது சொன்னால், ஏற்கனவே வனப்பகுதியிலே 5.5 மீட்டர் சாலை போட்டிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த சாலை மட்டும்தான் மேம்படுத்தப்படுகிறது. நம்ம கண்ணுக்கு ரெண்டு பக்கம் அதிகமாக இடம் தெரியுது. ஆனாலும் கூட அதை விரிவுபடுத்த வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் வனத்துறையிலே நாம் NOC வாங்கித்தான் போட வேண்டிய நிலை இருக்கிறது. ஆனால் இது ஏற்கனவே நம்முடைய கண்ணுக்கு தெரிஞ்சு அதிகமாக அகலமாக இருக்குது, அது போட்டுக்கலாம்னு போட முடியல. உதாரணத்துக்கு என்னுடைய சொந்த ஊர் திருவண்ணாமலையிலிருந்து சேகூடூர் என்கிற ஒரு 9 கிலோமீட்டர் இருக்கிற ஒரு கிராமம். அந்த இடையில ஒரு வனம் ஒரு திக்கஸ் ஃபாரஸ்ட் ஒன்று இருக்கிறது. ஆனால் கண்ணுக்கு தெரிந்த ஏற்கனவே இருக்கிற சாலையில் இந்த பக்கம் 1.5 மீட்டர் அந்த பக்கம் 1.5 மீட்டர் போடணும்னு நானே முடிவு செய்து நான் வனத்துறைக்கு தொடர்ந்து கடிதங்கள் எழுதி கொண்டு தான் இருக்கிறேன். இன்னும் எனக்கு NOC கிடைக்கல. அது கிராமத்துக்கு போகிற சாலை தான், அது 3.75 மீட்டர் சாலை. அந்த சாலையை விரிவுபடுத்த வேண்டிய ஒரு முயற்சி ஓராண்டு காலம் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். வனத்துறை அனுமதி பெற்றால்தான் அது கொடுக்க முடியும். ஏன்னா வனத்துறையை பொறுத்தவரைக்கும் மாநில அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் மட்டும் வனத்துறை இல்லை, ஒன்றிய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற காரணத்தினால் சில சாலைகளை குறித்து ஒன்றிய அரசாங்கத்துடைய கவனத்துக்கு கொண்டு தான் நம்மளால் NOC வாங்க முடிகிறது. எனவே அந்த அடிப்படையில் தான் இப்போது சொன்னேன், இரண்டு துறைகளும் சேர்ந்து அது குறித்து முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னேன். அந்த NOC வந்தால் அந்த 4 வழி சாலை அமைப்பதில் அரசுக்கு வேறு ஒரு மாற்று கருத்து இல்லை. அதை கட்டாயம் இந்த NOC வந்த உடனே அதை கட்டி அந்த சாலை அமைத்து தரப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் GK Mani.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வனத்துறைக்கு சொந்தமான இடமில்லை என்று அமைச்சர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். வனத்துறைக்கு கையகப்படுத்தக்கூடிய இடத்திற்கு ஈடாக வருவாய்த்துறையிலிருந்து இடத்தை கொடுத்து அதை அனுமதி பெறுவதற்கு எளிமையாக இருக்கும் என்ற அடிப்படையிலே அதை பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிற அதே வேளையில் சாலை போக்குவரத்தும் பாலங்களும் தான் தமிழ்நாட்டின் போக்குவரத்தையும் பொருளாதாரத்தையும் மேம்படுத்தும் என்ற அடிப்படையில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்ற திட்டத்தின் கீழ் என்னுடைய கோரிக்கை ஏற்று காவிரி ஆற்றின் குறுக்கே தருமபுரி சேலம் இரண்டு மாவட்டங்களை இணைக்கிற பாலம் என்று அறிவித்தார்கள். அது பொதுமக்களுடைய மத்தியிலே மிகப்பெரிய வரவேற்பு. மாண்பு அமைச்சர் அவர்களும் அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு ஆர்வமாக இருக்கிறார்கள். இங்கே விரிவான திட்ட அறிக்கைக்கும் அமைச்சர் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஆகவே மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என்ற அடிப்படையில் அது மிக மிக அவசியமானது. தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர், ஈரோடு, தருமபுரி, சேலம் மாவட்டத்தோடு இன்னைக்கு இண்டஸ்ட்ரியல் காரிடார் என்று சொல்லக்கூடிய தொழில் பெருவழிச்சாலை ஒசூர் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒசூர், பெங்களூர், மும்பை வரை தமிழ்நாட்டில் ஈரோடு, கோயம்புத்தூர், கொச்சின் வரை திருப்பத்தூரில் இணைக்கிற மிகப்பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த பாலம் என்ற காரணத்தால் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு பேர் உதவியாக மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களும் நிதித்துறை முதன்மைச் செயலாளரும் ஒத்துழைத்தால் இது தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு ஏதுவாக இருக்கும் என்ற அடிப்படையில் இந்த பாலத்தை கட்டி தருவார்களா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
இல்ல, அமைச்சர் நிதியே பிரச்சனை இல்லைன்றாங்களே, வனத்துறை தானே முக்கிய பிரச்சனை. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இந்த வனத்துறையில் இடம் எடுத்தால் வருவாய்த்துறையில் அது இடம் ஈடு செய்வது என்பது அது எல்லா இடத்திலும் அது பொருத்தமாக இருப்பதே இல்லை. ஒரு முக்கியமான சாலையை மட்டும்தான் ஏற்றுக்கொள்கிறார்கள். அதற்கு ஒரு உதாரணமாக ஒன்று நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதற்கு கூட கால நீட்டிவு அதிகமாக இருக்கிறது. முதல்ல எந்த இடத்தை எடுக்க போகிறோம், எதை நாம் கொடுக்க போகிறோம் என்று இரண்டு துறையும் ஆய்வு சென்பதுதான் அந்த இடத்தை ஒத்துக்கொள்கிறார்கள் முதல்ல. ரெண்டாவது, நாம் விரிவுபடுத்துகிற இடங்களில் அகலத்தை பார்த்துவிட்டு எத்தனை மரம் இருக்குது, என்ன அளவு இருக்கிறது, எவ்வளோ நீளம் இருக்கிறது என்றெல்லாம் வனத்துறை சேர்ந்த அதிகாரிகள்லாம் கணக்கு எடுத்து அதற்கு பின்னால் தான் அவர்கள் வேறொரு இடத்தை எடுத்துக்கொள்வதற்கு ஒத்துக்கொள்கிறார்கள். அதனால தான் சார் ரெண்டு துறையும் கலந்து பேசி கொண்டிருக்கிறது, விரைந்து முடிக்கிறேன் என்று சொல்லிட்டேன். அடுத்தது, இந்த கோட்டையூர் மற்றும் தருமபுரி மாவட்டம் ஒட்டனூர் இணைக்கும் ஸ்டான்லி நீர்த்தேக்க தொட்டி பாலத்தை பற்றி இங்கே நம்முடைய மாண்பு உறுப்பினர்கள் சொன்னார்கள். இந்த ஒட்டனூருக்கு நானே ஒரு முறை பரிசிலே போயிருக்கிறேன். நான் 2006 2011 இடைப்பட்டில் ஒரு இடைத்தேர்தல் நடந்த பொழுது பெண்ணாகரம் தேர்தலுடைய தேர்தல் பொறுப்பாளராக நான் இருந்த காரணத்தினால் அந்த பெண்ணாகரம் தொகுதியில் என்னென்ன ஊர்லாம் அண்ணன் மணிக்கு தெரியுமோ அது மொத்த ஊரும் எனக்கும் தெரியும். அவர் சொன்னதை போல அந்த ஒசூர் அந்த இண்டஸ்ட்ரியல் காரிடாருக்கு போவதற்கு இந்த கோயம்புத்தூர் பகுதியிலிருந்து ஈரோடு பகுதியிலிருந்து செல்வதற்கு அந்த பாலம் பயன்படும் என்பதை நானும் அறிவேன். ஏன்னா பெண்ணாகரத்திலிருந்து ஆரம்பித்து பக்கத்தில் இருக்கிற பாப்பிரெட்டிப்பட்டியிலிருந்து அதன் வழியாக நேரடியாக பாலக்காடு வழியாக நம்ம நேரடியாக செல்கிற சாலை ஒன்று இருக்கிறது என்பது புரிகிறது. ஆனால் தான் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தருமபுரி மாவட்டத்தில் ஒரு அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிற பொழுது இந்த கோரிக்கை அவர்கள் வைத்தார்கள். அதை செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் எனக்கு பணித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இப்பொழுது 2 கோடி ரூபாய் டெண்டரிடப்பட்டு டிபிஆர் தயார் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த டிபிஆர் முடிந்த உடனேயே முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று, நீங்கள் விழாவில் எப்படி நீங்கள் பேசியிருக்கிறீர்கள், நம்முடைய மாண்புமிகு மூத்த சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய மனதுக்கு ரொம்ப இணக்கமாக இருக்கிற அவர் இந்த கோரிக்கை வைத்திருக்கிறார், ஆனால் இதற்கு நீங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று நான் கேட்க வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. காரணம், இதுக்கு ஒரு பெரும் பணம் தேவைப்படுகிறது இந்த பாலம். ஏன்னா வந்து சாதாரண ஆறில் போகிற பாலமே அல்ல, நீர்த்தேக்கத்தில் இருக்கிற மேட்டூர் டேம்னு சொல்கிறோமே, அந்த மேட்டூர் டேமில் நீர்பிடிப்பில் இருக்கிற இடத்துல கட்டுற பாலம் இந்த பாலம். ஆனால் இதில் ஒரு பெரும் தொகை டிபிஆர் தயார் செய்து விட்டார்கள். அதுக்கு பெரும் தொகை தேவைப்படுகிறது. இன்னும் டிபிஆர் முடியவில்லை. முடிந்த உடனே முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு வந்து இந்த பணி முன்னெடுத்து செல்வதற்கு நானும் உங்களுக்கு உதவியாக இருப்பேன்.
மாண்புமிகு உறுப்பினர் GK மணி அவர்களுடைய கேள்வியின் நிமித்தம் கேள்வியை தொடர்ந்து நம்முடைய வனத்துறை அமைச்சர் அவர்கள் பதில் சொல்கின்றார்கள். மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வனத்துறையை பொறுத்தவரையில் அது பெரும்பாலான சட்டங்கள் ஒன்றிய அரசினால் உருவாக்கப்படுகின்றன. ஆக வனத்துறையிலே இது போன்ற பல்வேறு இடங்களிலேயும் அது வழியாக அரசு சாலைகள் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வந்திருக்கின்றது. அதையும் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அது உண்மையிலேயே அவசியமாக தேவைப்படும் என்று சொன்னால் அதற்கான சாலை அமைப்பதற்கான ஏற்பாடுகளையும் செய்ய சொல்லியிருக்கிறார். அதற்காக நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களும் நாங்கள்லாம் கலந்து பேசி உங்களுடைய கோரிக்கை சரியாக அதான் அதுக்கு தான் அந்த NOC கொடுக்கறதுக்கு தான் அது அரசாங்கத்தினுடைய தடைகள்லாம் இருக்குது. ஒன்றிய அரசாங்கத்தினுடைய தடை NOCன்னா சாதாரணமாக கொடுக்க முடியாது. அது அரசுக்கு தேவைப்படுகிற நிலம், அந்த மாதிரி மக்களுக்கு அந்த பகுதியில் இருக்கிறவர்களும் தேவைப்படுகிறது என்ற காரணத்தினால் அதையும் கூர்ந்து கவனித்து அதற்கான பணிகளை செய்யுமாறு முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதுபோல பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் இந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்திருக்கின்றன.
மாண்புமிகு உறுப்பினர் அண்ணாதுரை.
மாண்புமிகு.